திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில 9:44 இரவு, அதுவும் சனி பகவானுடைய நம்பர்ல தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும். ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும் பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார். நம்ம ராசியை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார். இதுதான் உண்மை. ஒரு விஷயத்த கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார். அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம், நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி, நிரந்தரமாக இருக்கும். அது எக்காலத்திலையும் நாம் இருக்கும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை. அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்குண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனை ராசியை பிடிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் மாறும் பொழுது 6 ராசி கட்டத்தை பிடிப்பார், 6 ராசி கட்டத்தை விடுவார். எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், 6 ராசியை பிடிக்கிறார். எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம், இந்த 6 ராசியை விடுவிக்கிறார். அப்போ இந்த 6 ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிடிப்பார். இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை. ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில ஏன்டா நான் வாழ்றேன், எனக்கு ஏதாவது எப்படி சொல்றதுங்க, ஏதாவது திடீர்னு ஏதாவது நடந்துராதா, இந்த உலகம் எனக்கு தேவையா, யாருமே இல்லை, எல்லாருமே ஏமாத்திட்டாங்க என்னைய, நான் யாரெல்லாம் நம்பணும்னோ அவங்க எல்லாமே என்னை கைவிட்டுட்டாங்க, நான் எதுக்கு தான் பிறந்தேன், இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிக்கணுமா, இவ்வளோ பாவத்தை நான் செஞ்சிருக்கிறேனா, அதற்குண்டான தீர்வா இது? அம்மா அப்பா நல்லா இல்லை, அம்மா அப்பானால பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, கணவன் மனைவி மூலமாக பிரச்சனை, நண்பர்கள்னால, உறவினர்கள் எல்லாருமே என்னை ஏமாந்துட்டாங்க. நான் இனி வாழ்றதா, எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, என் ஜாதகம் இப்படித்தானவா, இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படியே, இல்லை எல்லாத்துக்குமே அப்படியா?
இப்படி எல்லாம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க எல்லாத்தினுடைய கேள்விகள் இதுதான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி 4 பக்கமும் ரவுண்ட் பண்ணியாச்சு, ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. எதை தொட்டாலும் ஃபெயிலியர். 2.5 வருஷம் சரியான அடி. என்ன இது சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? கும்பராசிக்குன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க, மகர ராசிக்குன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க, துலா ராசிக்குன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்களை கேட்டு பார்த்தா தான் தெரியும், மற்ற ராசியை விட கும்பராசிக்கு வச்சு செஞ்சிருக்கு. ஏன்னா மூலத்திரிகோண வீடு, பலமாக உட்காந்துருப்பார் அந்த இடத்துல. செய்ததுக்கு நீ என்ன செஞ்சியோ அதுக்கு தண்டனை, நீ என்ன பண்ணணையோ அதற்கு உண்டான விஷயத்துக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். அதில் மாற்றமே 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வராரு அந்த இடத்துக்கு. அப்போ 30 வருஷமா நம்ம என்னெல்லாம் தப்பெல்லாம் செஞ்சோம்னா அது 30வது வருஷம் பிடிப்பார். அதில் பிடிச்சி அந்த 30 வருஷத்துக்கும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் உச்சந்தலையை பிடிச்சி 2.5 வருஷத்துலேயே பண்ணிட்டு போயிடுவார். இதுதான் உண்மை. கடின உழைப்பு, நிற்கிறதுக்கு நேரம் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைங்க, வேலை வேலை வேலை, வேலை செஞ்சும் பிரயோஜனம் இல்லை, நல்ல பேர் இல்லை, வருமானம் கிடையாது, எல்லாம் ஏமாத்து வேலை தான். இது உலகமா இல்லை வந்து மாயையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கூட கும்பராசிக்கு நடந்திருக்கும். 70% கடந்து வந்துட்டீங்க. இன்னொரு 30% கடினம்தான், கடினம்தான். ஏன்னா இளரை சனிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா, கடினம்தான். ஆனால் உங்களுக்கு இளரை சனி வர்றதுக்கு முன்னாடி இப்போ உங்களை ஒரு சிற்பியை பாதி சிலையை வடிவமைச்சாச்சு. இன்னொரு பாதி, இன்னொரு கால்வாசி இருக்கு, முக்கால்வாசி வடிவமைச்சாச்சு. இன்னொரு முக்கால்வாசியில் ஒரு காவாசி இருக்கு. அப்போ இந்த காவாசி கடந்துருங்க. கடக்கும் பொழுது உங்களுடைய சிலையாக செஞ்சு உங்களை வந்து வழிபட செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை கொடுக்கும். தெய்வமாக ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த சனி பகவான் போறப்ப கொடுத்துட்டு தான் போவார். ஜென்ம சனியிலிருந்து விலகுனாலே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தலைவலி, ஒரு பிரச்சனைகள் ரொம்ப லாக் ஆகிருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அப்போ அடுத்தது பாருங்க, உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு சனி வந்துடும். ராசிக்கு 2ல சனி வருது. இப்போ பேச்சில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து வேண்டாம். ஏற்கனவே லாக் ஆகிருப்பீங்க, லாக் ஆகி பணமெல்லாம் லாக் ஆகி தான் நின்றுட்டு இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து வேண்டாம், பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். வர்ற நின்ன பணம் திரும்பி வந்தாலே போதும், சந்தோஷம்னு நினச்சிக்கோங்க. இது மீண்டும் பெருசாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாமே ஓகே. உங்களை வந்து நல்லா பேசி பிரெயின் வாஷ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சுருப்பாங்க, ஆனால் நஷ்டமாயிருக்கு. ஸோ இனி அந்த தவறை செய்யாதீங்க. அடுத்தது பாருங்கள், இந்த 6 ராசி கட்டத்தில் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய 6 ராசி கட்டங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். அங்கே சனி பகவானே இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கடினம் தான், இன்னும் கொஞ்சம் போராட்டம் உண்டு, இன்னும் கொஞ்சம் போராட்டம் உண்டு. ஆண் வாரிசு உண்டு, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் உண்டு, தேவையில்லாத கொஞ்சம் விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது இதே இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் மீண்டும் தொடரும், கொடுத்த பணம் திருப்பி கிடைக்காது, தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், வம்பு வழக்குகள், குடும்பத்துக்குள்ள பேச்சால பிரச்சனைகள், திடீர்னு பேசி எப்படி பேசுனே தெரியலன்னு சொல்லி பேசி பிரச்சனையாகிறது, இதெல்லாமே உண்டு. அடுத்து இந்த 6 ராசி கட்டத்துல செவ்வாய் இருக்கார். அப்போ இந்த செவ்வாய் இருக்கும்பொழுது என்ன பண்ணுவார்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தைரியத்தை குறைப்பார்.
கொஞ்சம் தைரியத்தை குறைப்பார். கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு வம்பு வழக்குகள், மாமனார் கூட ஒரு வம்பு வழக்குகள், அவர்கள் சொத்துல ஏதாவது பிரச்சனை ஆகிறது, இதெல்லாமே உண்டு. அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வர்றது. அடுத்தது பாருங்க, அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி. அப்போ தொழில பிரச்சனைகள் வர்றது, தொழில புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்ல இது பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் நஷ்டங்கள் கொடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு பிரான்ச் மாற்றி பார்க்கலாமா, வேற பக்கம் எங்கேயாவது போய் பார்க்கலாமா, அதெல்லாமே அந்த எண்ணங்கள் எல்லாமே வரும். கொஞ்சம் கவனமாக செய்யுங்க தசாபுத்தி பார்த்துட்டு. அடுத்தது ஏதாவது நெருங்கிய உறவுகளில் கர்மா நடக்கிறது, கர்மாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே கொடுத்துருவார். மாமனார் மாமியார் ரெண்டு பேருக்கு மூலமாகவும் பிரச்சனைகள் வரும் கும்பராசிக்கு இப்போ. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா 4 மற்றும் 9ஆம் அதிபதி. தாய் தந்தையர் மூலமாக பிரச்சனைகள் வருது. இந்த 6 ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் தாய் தந்தையர் சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகள், அல்லது அவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள், உடம்பு பாதிப்புகள் ஏற்படுறது, மருத்துவ செலவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மனக்கசப்புகள் ஏற்படுறது, வீடு மனைகள் ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, சொத்துக்களை மாற்றுறது, வீடை வைக்கிறது, இடம் விற்கிறது, வண்டி வாகனங்கள்னால செலவுகள், உயர்கல்வி படிக்க முடியல, படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்குது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள்னால பிரச்சனைகள், இதெல்லாமே கொடுக்கும் சுக்கிரன் இந்த 6 ராசி கட்டத்தில் இருந்தால். அடுத்தது புதன். புதன் அங்கே இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகளால கொஞ்சம் அவமானங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இதை செய்ய முடியாமல் இருக்கிறது, தடை தாமதங்கள் ஆகிறது, குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையிறது. அதே போல் உங்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது சொல்றது குலதெய்வம்னு சொல்கிறோம். அப்போ குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறது, அதெல்லாமே கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார் இந்த காலகட்டங்களில். அடுத்தது அவரே வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதி ஆகிறதுனால திடீர் வருமான இழப்புகள், திடீர் பணவரவு, திடீர் அவமானங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 8ஆம் இடங்கிறது உயில் சொத்துன்னு சொல்கிறோம். கணவருடைய குடும்பம், கணவருடைய மனைவின்னு சொல்கிறோம், கணவருடைய குடும்பம், மனைவியினுடைய குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அவங்க மூலமாக பிரச்சனைகளை கொடுக்கறது, உயில் சொத்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, சொத்து பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் உண்டு. அடுத்தது சூரியன். சூரியன் உங்களுக்கு 7ஆம் அதிபதி. இந்த 7ஆம் அதிபதி இந்த 6 ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை அமையாமல் போகிறது, வந்தது கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிருக்கிறது, அதனால் ஒரு மன உளைச்சல்கள், நண்பர்கள் உறவினர்கள்னால பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பிரச்சனைகள் அடிபடுறது, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பது, அனுபவங்கள் தானே, ஃபுல்லாக அனுபவத்தை தான் கொடுத்துட்டு இருப்பார். இப்போ இவங்க இப்படி அவங்க இப்படி, இதுதான் நீ உன்னை செதுக்கிக்கோ, உன்னை வந்து நீ இப்படி இது பண்ணிக்கோ, இதுதான் உன் வாழ்க்கையில் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற செதுக்கி தான் கொடுப்பார். அப்போ இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அப்போ அதுபோல் சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பெயர் கெடும், பெருசாக வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. கடின உழைப்பை போடுங்க, பிற்காலத்தில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ ஒரு நல்ல பண வரவுகளோ ஒரு நல்ல லீடராக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதே போலதான் கடின உழைப்பை போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டங்களில் பிற்காலத்தில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும். கொஞ்சம் பெருசாக போட்டு அடைபட்டிருக்கக்கூடிய அந்த பிளாக் எல்லாமே கொஞ்சம் பிளாக் ஓப்பன் ஆகும். ஒரு வாய்ப்புகள் அடுத்தடுத்து தேடி போகிற ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. மந்த நிலை, எதிர்பார்த்த மார்க் கண்டிப்பாக வராது. கொஞ்சம் கவனமாக இருந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு படிக்கணும். 5 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் படிங்க, அவ்வளோதான். எவ்வளோ நேரங்கள் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி படிங்க. கண்டிப்பாக மார்க் நல்ல மார்க் வரும். விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, கடன் வாங்கிடாதீங்க. விவசாய கடன்லாம் வாங்கிட்டீங்கன்னா கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள்னாலே ஒரு அவமானங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது பெஸ்ட்டு. என்ன வருதோ பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து 2ல் போய் சனி ராகு உட்காந்துருவார். அப்போ கைகால் உடையிறது, மூக்கில் அடிபடுறது, முகத்தில் அடிபடுறது, தலையில் அடிபடுறது, இதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக 70% மேலே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி இப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
கும்பராசி அன்பர்களுக்கு sani peyarchi 2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம சனியிலிருந்து விடுதலை பெற்று பாத சனிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜென்ம சனின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தானே அழிச்சுக்க கூடிய ஒரு தருணம் தான் அந்த ஜென்ம சனி. அப்போ அந்த கும்பராசி அன்பர்கள் எல்லாரும் எவ்வளோ ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அதற்கு மேலாக இந்த கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். சனி பகவான் அங்க ஆட்சி பெற்று இருக்கிறாரு. நல்ல ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அந்த ராசிக்கே பலவிதமான கெடுதல்களை எல்லாம் கொடுக்கும் போது மற்ற ராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேண்டாம், வச்சு செய்வாரு. அதனால அந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தை நம்ம இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்றதை விட இனி வரக்கூடிய 2.5 வருடங்கள் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துட்டோம்னாலே மிகப்பெரிய ஒரு தெளிவான எண்ணம் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா மன ஒரு குட்டையில குழம்புன மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. இதை பண்றதா அதை பண்றதா இல்ல இப்படி பண்றதா அப்படி பண்றதா அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு வருமானம். வருமானம் இன்மை, வருமானம் இல்ல, நிரந்தர வருமானம் இல்ல. ஒரு பக்கம் வியாதி வாட்டி எடுக்குது, இன்னொரு பக்கம் கடன் பிரச்சனை பாதி உயிரை எடுக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, மதிப்பு இல்ல, மரியாதை இல்லை. இந்த மாதிரி எல்லாம் பலவிதமான ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவுல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க எப்படி பாத்துக்கணும்னே தெரியல கும்பராசி அன்பர்களுக்கு. இதுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த 2025 sani peyarchi இருக்க போது. பெரிய அளவுக்கு தீர்வுலாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருந்தாலும் அடுத்து ராகு பகவான் வராரு. சந்திரன் சனியை விட சந்திரன் ராகு மிக அதிகமான ஒரு கொடுமையை கொடுப்பார். அந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு குழம்புன குட்டையில ஒரு தெளிவு அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம் இந்த பதிவுல.
இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகளை ஆரம்பிக்க உள்ளேன். ஜோதிட வகுப்புகள் பிளஸ் யோகா பயிற்சி வகுப்புகள். யோகா பயிற்சி வகுப்புகள் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபஞ்சத்தை பற்றி ஜோதிடம்னு சொன்னாலே விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, அடுத்து பிரபஞ்சம் பற்றிய ஒரு தெளிவான ஒரு தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது. ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஏன் இந்த கிரகங்கள் எல்லாம் நம்மளை இவ்வளோ பாடுபடுத்துது, இதனால நமக்கு என்ன நடக்கும், என்ன நடந்தது, நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது, எதனால நம்ம இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்ற அந்த முழுமையான ஒரு படிப்பை நம்ம படிக்கும் போது நமக்கு அதுக்கு மனம் ஆகப்பட்டது ஒரு நிலை அடைய வேண்டும். அந்த ஒரு நிலை இல்லாம இருந்தாங்கன்னா அதுல ஒரு பெரிய அளவுக்கு நம்மளால கத்துக்க முடியாது. அதுக்குதான் அந்த யோகா பயிற்சிகள். யோகான்றது பாத்தீங்கன்னா ஒரு மனதை தெளிவடைய வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் யோகா. அதுவும் அந்த பிரபஞ்சம், அதாவது யோகா செய்ய உட்கார்றாங்க அப்படின்னாலே அந்த பிரபஞ்சம் அவங்களோட ஒன்று சேர்ந்து வரும். அப்படி இருக்கும்போது அந்த ஜோதிட அறிவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பிரகாசமாக தெளிவா வரும். இதுக்கெல்லாம் ஜோதிட நாலேஜ் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதை நம்ம படிப்படியா செஞ்சுட்டோம்னாலே பெரிய அளவுக்கு நமக்கு அந்த ஜோதிட பயிற்சிகள் மூலமாக நம்ம மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய முடியும். அதனால இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிற அதை யாராவது நீங்க சேரணும், அந்த கோர்ஸ் எல்லாம் நீங்க சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கு ஜோதிட, திரும்ப திரும்ப சொல்றேன், ஜோதிட நாலேஜ் இருக்கணும் தேவையில்லை. நீங்க இப்பதான் ஜோதிட கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் கண்டிப்பாக பெண்கள் ரொம்ப வரவேற்கிறேன் பெண்களை. ஏன்னா நிறைய பேர் வீட்டோட நிறைய நாலேஜ் இருக்கு, பெரிய அளவுல PhD, MCom, MA, MBA, MCA இந்த மாதிரியான பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சு கூட வீட்டுல அப்படியே அமைதியா யாருமே எதுவுமே ஒரு அடி முட்டாள் அளவுக்கு உக்காந்துட்டு இருக்கிறீங்க. அவங்கெல்லாம் நீங்க முன் வந்து இந்த மாதிரியான ஒரு திறமைகளை கத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் உங்களுடைய லைஃப்ல வின் பண்ண முடியும். அதை பற்றி தகவல் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவானின் பெயர்ச்சி குடும்பத்துல நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. குடும்பம் ரீதியான பின்னடைவுல இருக்கிறீங்க, குடும்பத்துல வருமான வளர்ச்சியே இல்லை, எங்களுக்கு நிறைய ஒரு பண தட்டுப்பாடு இருக்கு, பண பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. கும்பராசி அன்பர்கள், நீங்க இந்த 2.5 வருடத்தின் தொடக்கத்திலேயே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னீங்கன்னா ஒரு இடமாற்றம் முக்கியமா இருக்கணுங்க. எல்லாருமே இடமாற்றம் செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. ஏன்னா எங்களுக்கு இந்த பக்கம் கடன் இருக்கு, கடனை தாண்டி நாங்க எப்படி போறது, அதே சமயத்துல எங்களால வாழவும் முடியல சாகவும் முடியல, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். 2025 ஆரம்பிச்சிட்டு தான் பேரு. ஆனா பாத்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய அளவுக்கு அது சப்போர்ட்டா இருக்குமான்றது பயமா இருக்கு அப்படின்னு ஆனா ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கு. சில விஷயங்களை நம்ம துணிச்சலோடு முடிவெடுக்கும் போதுதான் அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்மளால உணர முடியும். எதுவுமே நம்ம முடிவே எடுக்காம ரிஸ்கே எடுக்காம இருந்தோம்னா எந்த விதமான ஒரு மாற்றமுமே கிடையாது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரிஸ்க் எடுக்கக்கூடிய காலகட்டம். துணிஞ்சு செய்யுங்க, எல்லாமே கடவுள் உங்க பக்கத்துல இருக்கிறார். கும்பராசி என்பர்கள் நீங்க வேண்டாத தெய்வம் இல்ல, நீங்க பண்ணாத ஒரு பூஜையும் கிடையாது. அந்த அளவிற்கு இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க? அந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல தெய்வம் துணை இருக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த 2.5 வருடங்கள் வரக்கூடிய அந்த பாத சனியில 7.5 சனியின் முடிவு கட்டத்துல இருக்கிறீங்க. அதனால சில மாற்றத்தோட சில முடிவுகளை செய்யணும். தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, தொழில்ல அதிகப்படியான ஒரு நஷ்டம் வந்துருச்சு, நான் இனிமே அந்த தொழில் செய்ய முடியாத நிலையில இருக்குன்னா கண்டிப்பா இழுத்து மூடிடுங்க. எந்த விதமான ஒரு யோஜனையுமே வேண்டாம் இந்த கும்பராசி என்பர்கள். ஏன்னா பட்ட நஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கும்பராசி என்பர்கள் ஒரு 30 லட்சம் 40 லட்சத்துக்கு மேல உங்களுடைய கடன்கள் பாதிப்புகள் போயாச்சு. இதை இன்னுமே நீங்க சீர் செய்யணும்னா கிட்டத்தட்ட 15 வருஷம் உழைச்சாதான் உங்களால சீர் செய்ய முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த தொழிலை நீங்க இன்னும் கஷ்டப்பட்டு ரன் பண்ணி செய்யறதுக்கு அந்த தொழிலை விட்டுட்டு நீங்க வேற என்ன உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு நீங்க பார்த்துட்டு அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய 10 வருஷத்துக்கு மேலாக நீங்க தொழில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தொழில் அமைப்பு சரியில்லைன்னு அர்த்தம். அதனால அந்த தொழிலுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்ற மாற்று யோசனை இருந்ததுன்னா இந்த தொழில் செய்யறவங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையில நிறைய பேருக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல வேலைக்கு போற இடத்துல சில மனக்குழப்பங்கள் வரும். சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால மே மாசத்துக்கு மேல உங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல மனக்குழப்பங்கள் வரும். அந்த மனக்குழப்பத்துக்கு ஆளாகாம அந்த வேலையை செஞ்சிட்டீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த திருமண உறவு, குடும்ப உறவு அப்படின்னு சொல்லும் போது குடும்பத்துல நிறைய என்ன சொல்றது, இழக்காததெல்லாம் இழந்திருக்கிறீங்க. உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்காக குடும்பத்துக்காக நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சீங்க, அந்த மாற்றத்தை கொண்டு வந்தீங்க. ஆனா அதனால உங்களுக்கு நிறைய லாபம் கிடைச்சதா, ஒரு சந்தோஷம் கிடைச்சதா, ஒரு ஆனந்தமான ஒரு லைஃப் கிடைச்சதா பாத்தீங்கன்னா எல்லாருமே உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு தருணம்.
எப்படி இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சேகரிச்சுட்டு எதுவுமே இல்லைன்ற போது அவங்களும் உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருந்திருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த சில விஷயங்களை நம்ம சொல்லும் போதே, கணிச்சு சொல்லும் போதே மனமே கனமா இருக்கும். ஏன்னா அந்த கும்பராசி அன்பர்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா லைஃப்ல, ஏன்னா இவர்கள் கூட இருந்தவங்களே இவர்களை ஒரு எதிரியாக பார்க்கும் போது இவர்களுடைய மன வேதனை அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம அவங்களுடைய வாழ்க்கை முறையை பிரதிபலிச்சு கணிச்சு எடுக்கும் போது நமக்கே நமக்கு ஒரு மனம் வந்து ஒரு கனமாக தான் இருக்கும். எப்படியும் இருப்பாங்களா கூட இருக்கிறவங்க, இந்த மாதிரியும் சில வேலைகளை செய்வாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை ஆகப்பட்டது ஒரு கண்ணாடியை உடைச்ச மாதிரி சிதறி போச்சு. அதை இன்னுமே சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியவே முடியாது. இழந்த குடும்பத்தை பற்றி நினைக்காமல் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கு. மறுமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 2 வருஷம் விட்டுருங்க. ஏன்னா ஏழரை சனி முழுமையா முடியட்டும். இந்த 2 வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகளை, ஏன்னா ராகுவும் உங்களுடைய ராசியிலேயே போறதுனால இந்த மறுமண பேச்சுக்கு இந்த இடத்துல சான்ஸே கிடையாது. யாராவது மறுமணம் செய்யணும், இல்ல நானு ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறேன், இவங்க எனக்கு பொருத்தமானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவ்வளோ வருஷம் காத்துட்டு இருந்துட்டீங்க, இன்னும் 1.5 வருஷம் காத்துட்டு இருங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா சில முடிவுகள்ல மாத்திரம் கவனமாக இருக்கணும். நீங்க அங்க இருந்து இங்க வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு 5 வருடம் முடிஞ்சிருக்கும். 5 வருடம் முடியிற தருவாயில நாங்க இங்க இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணாதீங்க. அங்கிருந்து வேற கண்ட்ரிக்கு மாறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.